Hello friends, welcome to my channel Hello Priya. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் மோமோஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் சிக்கனை வந்து இது மாதிரி மிக்சியில் போட்டு இன்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து பொடியாக சாப் பண்ண ஆனியன்ஸை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன்ஸை போட்டுட்டு சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூனு, லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதுதான் நம்ம மோமோஸ்குள்ளே வைக்க போகிற ஸ்டஃபிங்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம மோமோஸ்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறோம். மாவு இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த மூடி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மூடியை எடுத்துகிட்டு இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை லைட்டாக இப்படி விரித்து விட்டுருங்க. இப்போ உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி உள்ள ஸ்டஃபிங் வைங்க. ரொம்ப வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இப்போ பாருங்கள், ஈஸியான மெத்தட். இதை வந்து நம்ம சோமாஸ் மடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு வீட்டில் ஃபோர்க் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோர்க்கை வச்சு இப்படி எட்ஜஸில் இப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபோர்க்கோட பின்னாடி வச்சு ஃபோர்க்கோட பின்னாடி சைடு வச்சு ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டீங்கன்னா டிசைனாக இருக்கும். ஸோ மோமோஸ் எனக்கு ஷேப் வரலன்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். மாவு வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும் மாவு, அப்போ தான் நமக்கு மோமோஸ் நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிட்டு வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை ஏதாவது ஒரு மூடியை எடுத்து அதை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த டப்பா யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு மூடி வச்சு காட்டினேன்னா இப்போ டப்பா யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ரவுண்டாக வருது இல்லைங்களா. இப்போ இது உள்ள நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிவிடுங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபோர்க் எடுத்து இந்த மாதிரி எட்ஜஸில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபோர்க்கோட பின்னாடி எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ஷேப் வரலன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி ட்ரை நம்ம இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி ஷேப்பில் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லார்கிட்டையும் ஒரு விடுகதை ஒன்று கேட்குறேன். அதுக்கு பதில் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். எல்லாத்தையும் பார்க்க முடியும், ஆனால் பேச முடியாது. அது என்ன தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நான் இன்னொன்று பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அழகாக கொஞ்சமாக லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டுட்டு, நம்ம அதை மடிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிடலாம். நம்ம சோமாஸ்க்கு பண்ணுற மாதிரி ஃபோர்க் எடுத்து இப்படி எட்ஜஸ்டில் ப்ரெஸ் பண்ணி பின்பக்கத்தை வச்சு இப்படி பண்ணணும். இப்படி பண்ணால் சூப்பரான ஒரு ஷேப் வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் பாத்திரத்தில் மோமோஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மோமோஸ் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ பாருங்கள், சூப்பரான மோமோஸ் ரெடி. ஸோ ஷேப் வரலன்னு இனிமேல் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு மோமோஸ் செஞ்சு கொடுங்க வீட்டில், ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஈஸியாக இருந்ததானும் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் கேட்ட விடுகதைக்கான ஆன்சரையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.